தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் இருபதாவது மாநில மாநாடு கோவையில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் இருபதாவது மாநில மாநாடு நடைபெற உள்ளது இது குறித்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது பேட்டியின் போது மாநில தலைவர் சுவாமிநாதன் பொது செயலாளர் மனோகரன் மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் சுந்தரராஜன் மாநாட்டு பொருளாளர் சுப்பிரமணியன் செயலாளர் ராஜகோபால் உட்பட நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில தலைவர் சுவாமிநாதன் பேசுகிறேன் எங்களுடைய சங்கத்தினுடைய இருபதாவது மாநில மாநாடு நாளை எஸ்என்ஆர் கலை அறிவியல் கல்லூரி அரங்கத்திலே நடைபெற இருக்கிறது ஆண்டாண்டு தோறும் நடைபெறுகின்ற இந்த மாநாடு கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெறாமல் இருந்தது இந்த மாநாட்டிலே உயர்கல்வி தொடர்பாக அதில் உள்ள பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் விவாதிப்போம் அதற்கான தீர்வுகளை அரசுக்கு பரிந்துரைப்போம் அதுபோல் தமிழகம் முழுவதும் உள்ள ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர்கள் எல்லாம் ஒன்று திரட்டி அவர்களெல்லாம் ஒருவரை ஒருவர் சந்திக்க வைப்பது என்பது இந்த மாநாட்டினுடைய ஒரு முக்கியமான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது எங்களுக்கு என்று சில கோரிக்கைகள் இருக்கின்றன அந்த கோரிக்கைகளை ஹைலைட் செய்வது என்பதும் அதை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வுகள் பெறுவது என்பதும் இந்த மாநாட்டினுடைய ஒரு நோக்கம்தான் அதேபோன்று நாங்கள் பல ஆண்டுகளாக பல சமூக உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த அமைப்பின் மூலமாக ஒவ்வொரு பேரிடர் க்கும் நாங்கள் நிவாரண நிதி அளித்திருக்கிறோம் கொரோனா நிவாரண நிதியாக நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் நாங்கள் உறுப்பினரிடம் வந்து பெற்று வழங்கியது ஒரு மிகப்பெரிய தொகை அதுபோல் ஒவ்வொரு முறையும் கஜா புயலாக இருந்தாலும் அல்லது குஜராத் பூகம்பமாக இருந்தாலும் கேரள வெள்ள நிவாரணமாக இருந்தாலும் இவ்வாறு எங்கெல்லாம் இயற்கை பேரிடர் வருகிறதோ அதெல்லாம் நாங்கள் உதவி செய்திருக்கிறோம் அரசனுடைய முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு இப்பொழுது சென்னை வெள்ளத்திற்கு கூட நாங்கள் தருவதாக இருக்கிறோம் இவ்வாறு எங்களுடைய பல்வேறு நடவடிக்கைகளை விவாதிப்பதும் திட்டமிடுவதும் நாளைய மாநாட்டினுடைய முக்கியமான நோக்கமாகும் நாளைய மாநாட்டில் ஆயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு பேர் கலந்து கொள்வார்கள் என்று கருதுகிறோம் எங்களுடைய சங்கத்தில் நாலாயிரம் உறுப்பினர்கள் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் பேராசிரியர் பொன்முடி அவர்கள் மாநாட்டிற்கு தொடக்க விழாவிற்கு வருவதாக கூறியிருக்கிறார்கள் கல்லூரி கல்வி இயக்குனர் கல்லூரி கல்வி இணை இயக்குனர் இவர்கள் எல்லாம் கலந்து கொள்ளுகிறார்கள் மாநாட்டின் நோக்கம் இப்போ நான் சொன்ன மாதிரி தான் கல்விக் கொள்கையில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் அலசுவது ஆராய்வது உரிய தீர்வுகளை அரசுக்கு சொல்லுவது என்பது நாங்கள் பேராசிரியர் நரசிங்கம் அறக்கட்டளை என்று ஒன்று வைத்திருக்கிறோம் அதன் வாயிலாக தமிழகத்திலே ஒரு பதினைந்து இருபது அமைப்புகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கெல்லாம் நாங்கள் நிதி உதவி செய்வோம் இது எல்லாம் முக்கியமான பணிகள் உயர்கல்வி உயர்கல்வி சிறந்தோங்க என்பதை இந்த மாநாட்டினுடைய ஒரு இலக்காக கொண்டு இந்த மாநாடு நடைபெறுகிறது